அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் லோ ஏக்கர்ஸில் உள்ள ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இது போல் தண்ணீர் வளத்தோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கேட்டிருக்கீங்க. லோ ஏக்கர்ஸ், லோ பட்ஜெட், தண்ணீர் வளமும் இருக்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியும் வந்து அப்படிப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு உங்களுக்கும் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து தொடர்ந்து வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருநெல்வேலி மாவட்டமில் திசையன் விளை தாலுக்கில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க, இந்த அதிசய கிணறு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வந்து நிறைய கன அடி நீரை வந்து உள்வாங்குதுன்னு சொன்ன ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஆகையால் கண்டிப்பாக தண்ணீர் வளம் வந்து நல்லா இருக்கும் இந்த ஏரியாவில். விஜயநாராயணம் 150 அடி ரோடு முகப்புலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. பக்கத்து இடத்துல எல்லாமே வந்துட்டு ஒரு சென்ட்டோட விலை 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இங்கே வந்து மொத்தமாக 1 ஏக்கர் 77 சென்ட் இருக்குது. இந்த மொத்த 1 ஏக்கர் 77 சென்ட்டோட மொத்த விலையும் வந்து 10 லட்சம் சொல்கிறாங்க. நாங்குநேரி டு திசையன் விளை போகிற வழியில் 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு முன்னாடி மெயின் ரோடு வந்து ரீச் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. மன்னார்புரம்லேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலையும் நாங்குநேரியிலேருந்து 17 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்துட்டு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் நேவல் பேஸ்லேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வாய்க்கால் வந்து ஒன்று போகுது. அணைக்கட்டு பகுதியிலேருந்து வர தண்ணிகள் வந்துட்டு இந்த இடத்துல வந்து போயிட்டுருக்குது. மொத்தமாக 1 ஏக்கர் 77 சென்ட் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலையும் வந்து 10 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துக்கு எதிர்த்த மாதிரியே வந்துட்டு விவசாயம், வாழை விவசாயம், தென்னை இது போல் விவசாயம் வந்து நடந்துட்டுருக்குது. இது வந்துட்டு நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கும். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸுக்கு கீழேயே கான்டாக்ட் நம்பர் வந்து இருக்கும்.
எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.